வணக்கம். மணக்கோலம்ங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? இரண்டு நாட்கள் முன்னால், அதாவது நீ வந்துட்டு போன மறுநாள் ஜானா என்கிட்ட என்ன கேட்டா தெரியுமா என்று ஆரம்பித்தான் சந்தானம். என்ன? ராஜா அகப்பட்டு கொண்டு இழந்து போன பணம் திரும்ப கிடைச்சா ரவி சீதாவை கல்யாணம் செஞ்சுப்பானான்னு கேட்டா. அப்படியா என்று ஆச்சரியத்தோடு பார்த்த ரவி, நீ என்ன பதில் சொன்ன என்று வினவினான். என்ன பதிலை சொன்னால் அவளுக்கு திருப்தி இருக்குமோ, எந்த பதில் உண்மையாகவும் இருக்குமோ அதை சொன்னேன். அதாவது நீ கண்டிப்பாய் சீதாவுக்கு மாலையிடுவாய் என்று. இப்போ எனக்கு எல்லாம் புரிகிறது என்றாள் அகிலா. என்ன என்றான் ரவி. ஜானாவே ராஜாவை பிடிக்க கிளம்பியிருக்கிறாள். அக்காவுக்காக போலீஸ் வேலையில் அவள் இறங்கியிருக்கிறாள். பிதற்றாதே என்ற ரவி, அப்படியானால் சந்தானம், நாம் இன்னும் ஒரு வாரத்துக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது. இந்த ஒரு வாரத்துக்குள் ஜானா திரும்பி வராவிட்டால் போலீஸ் இருக்கவே இருக்கு என்று முடித்தான். பிறகு, நீ அவகிட்ட நான் என்ன செய்வேன்னு சொன்ன பாரு, அதைத்தான் நானும் என் மனசில் நினச்சிட்டு இருந்தேன் என்றான். எனக்கு ஒன்று தெரியாதா ரவி என்று கூறிவிட்டு சந்தானம் திரும்பினான். அவனுடைய வருகைக்காக துடிப்புடன் காத்திருந்த பாகீரதி, ஏதாவது தெரிந்ததா என்று கேட்டாள். சந்தானம் நடந்ததையும் ரவியும் அவனும் பேசியதையும் விவரமாக கூறினான். பாகீரதி அம்மாள் பயம் துணிக்க கேட்டாள். அதற்குள் அவன் அவளை கல்யாணம் செய்து கொண்டு விட்டால் நாளைக்கு என் பெண் நடுத்தெருவில் நிற்பாளே. வாஸ்தவம்தான் மாமி, ஆனால் ரெண்டு பேரும் வயசு வந்தவர்கள். அவளை பலாத்காரம் செய்துதான் கல்யாணம் செய்து கொண்டிருக்கிறான் என்று யாருமே சொல்ல முடியாதே. பார்க்க போனால் ஜானாவுக்கும் அவனை கல்யாணம் செய்து கொள்ள இஷ்டம் இருப்பது தெரிந்ததுதானே. எனக்கு தலை சுற்றுகிறது என்று முனகிய பாகீரதி, ஏன் தான் நான் இந்த பெண்களை பற்றி இப்படி அவதிப்படுகிறேனோ என்று தன்னைத்தானே சபித்து கொண்டாள். சரியாக ஒன்பதே முக்கால் மணிக்கு பஸ்ஸை விட்டு இறங்கிய ஜானா தெருவை கடந்து மெயின் ரோட்டை அடைந்தாள். மெயின் ரோட்டில் வேகமாக வந்து கொண்டிருந்த ஒரு காருக்கு வழிவிட்ட பின் ஜானா மெதுவாக அந்த தெருவை கடந்தாள். திடீரென்று ஒரு கார் பின்னாலிலிருந்து வந்து அவளுக்கு வெகு அருகில் நின்றது. ஒரு கணம் திடுக்கிட்டு போய் நின்ற ஜானாவின் காதுகளில், ஜானா சீக்கிரம் வண்டியில் ஏறு என்ற வார்த்தைகள் விழுந்தன. கண் இமைக்கும் நேரத்தில் குரல் யாருடையது என்பது அவளுக்கு தெரிந்துவிடவே அவள் பயமும் மகிழ்ச்சியும் உள்ளத்தில் பொங்க பார்த்தாள். கமான் குவிக் ஜானா என்றான் ராஜா மீண்டும். அவன் திறந்த கதவை பிடித்து கொண்டே ஜானா அடுத்த கணம் காரில் ஏறி அவன் அருகில் உட்கார்ந்து கொண்டாள்.
சௌக்கியமா இருக்கிறியா ஜானா என்று கேட்டுக்கொண்டே வண்டியை வேகமாக செலுத்தலானான். ராஜா, இப்போ எங்கே போகிறோம் என்று அவள் நா குழறியது. அவன் பதில் சொல்லாமல் தனக்கு முன் நீண்டு ஓடும் பாதையையே பார்த்து கொண்டு வண்டியை ஓட்டினான். கிண்டி என்ஜினியரிங் காலேஜ், கவர்னர் மாளிகை எல்லாவற்றையும் தாண்டி ஓடிய வண்டி கடைசியில் நெடுஞ்சாலையை அடைந்து இடதுபுறமாக திரும்பி தாம்பரம் திசையில் விரைந்தது. அவள் கேட்ட கேள்விக்கு எந்த பதிலையும் சொல்லாத ராஜா தாம்பரத்தை கடந்ததும் சாலையில் ஆள் நடமாட்டம் இல்லாததைக் கண்டு வண்டியின் வேகத்தை குறைத்தான். ஜானா, இரவும் பகலும் உன்னை பற்றியே நினச்சி நினச்சி என்ன வந்தாலும் வரட்டும் என்று நான் இன்னைக்கு மெட்ராஸ் வந்தேன். இனிமே எனக்கு கவலை இல்லை. நீ என்னோட இருக்கிற. எங்கே போகிறோம்? உலகம் நீயும் நானும் நினைக்கிறபடி சின்னது இல்லை, ரொம்ப பெருசு. நம் வாழ்க்கையை இனிமேல் எங்காவது ஆரம்பிக்கலாம். நான் கதவை திறந்து கொண்டு குதித்து விடுவேன். நான் உன் அருகே இருக்கிற வரையில் அந்த எண்ணம் உனக்கு வராது என்று எனக்கு தெரியும். உங்களை போலீசார் தேடுகிறார்கள். லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயை தேடி இருக்கிறதாக. அவளால் மேலே பேச முடியவில்லை. நீயும் நானும் சௌரியமா வாழ இது எதேஷ்டம். வடக்கே போவோம். உன்னை நான் கல்யாணம் பண்ணி கொண்டாகிவிட்டது என்று தெரிந்தால் ரவி மேற்கொண்டு ஏதும் செய்ய எத்தனிக்க மாட்டான். ஏன், போலீஸ் கம்ப்ளைண்ட்டையே வாபஸ் வாங்கிவிடுவான். என்ன தைரியம்! அது ஒன்றுதான் எனக்கு இப்போ இருக்கிறது. அது இருப்பதற்கும் நீதான் காரணம். என்னைக்கு நான் உன்னை முதன் முதலாக பார்த்தேனோ அன்னைக்கே நான் இந்த பிளானை போட்டுவிட்டேன். இப்போ எனக்கு இஷ்டமில்லை என்றால்? வண்டியில் பெட்ரோல் நிறைய இருக்கு ஜானா. கையில் வத்தி பெட்டியும் வச்சிருக்கேன். நீ இல்லாமல் போனால் எனக்கு வாழ்க்கையில் எந்த விதமான ரசனையும் கிடையாது. அப்புறம் நான் உயிரோடு இருப்பானேன்? அதே சமயத்தில் எனக்கு வாழ்வு இல்லாமல் செய்கிற நீயும் இருப்பானேன்? அவனுடைய நிதானமான பேச்சை கேட்டபோது அவளுடைய உடல் நடுங்கியது. செங்கல்பட்டை தாண்டியதும் அவள் சொன்னாள், உங்களால் இரண்டு குடும்பங்கள் நசிந்து விட்டன. ரவியை ஏழையாக அடித்து விட்டீர்கள். சீதாவுக்கு கல்யாணமாகாமல் போய்விட்டது. ரவி ஒரு முட்டாள். அப்பா உசுரோடு இருக்கிறப்போ பணத்தை அலட்சியம் செஞ்சான். இப்போ அவனுக்கு அதன் தேவை தெரிகிறது. பதினொன்றை மணிக்கு கார் மதுராந்தகத்தை அடைந்தது. ஜானா, பசிக்கிறதா என்று கேட்டான் ராஜா. இல்லை, திண்டிவனத்தில் ஏதாவது சாப்பிடலாம். திடீரென்று அவள் கேட்டாள், போலீஸை கண்டு உங்களுக்கு பயம் இல்லையா? இல்லை என்று யார் சொன்னார்கள்? ஆனால் என்னை யார் என்று அவர்களுக்கு தெரியாது. தடயங்கள் ஏதும் போலீசாரிடம் இல்லை. ஏன், ஒரு ஃபோட்டோ கூட அவர்களிடம் கிடையாதே. இரண்டு மாசமா பிடிக்காத போலீஸ் என்னை மறந்தே போயாச்சுன்னு கூட தோன்றுறது.
நான் ஞாபகப்படுத்தினால்? ராஜா கலகலவென்று சிரித்தான். ஜானா, உன் மனசை நான் அறிந்து கொண்டவன். என் மீது நான் செய்த காரியத்துக்காக உனக்கு ஆத்திரமும் கோபமும் இருக்கு. ஆனால் வெறுப்பு கிடையாது. நான் திருந்த வேண்டுமே என்கிற ஒரு ஆதங்கமும் இருக்கு. நீங்கள் தான் திருந்தவில்லையே. அன்னைக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தீர்கள். ஆமாம், ஆனால் அதை நான் மீறவில்லை. இதெல்லாம் அதுக்கு முன்னால நடத்தினது. பயமும் ஆச்சரியமும் தோன்ற ஜானா அவனை பார்த்தாள். போகட்டும், பணத்தை ரவியிடம் கொடுத்து அவனிடம் மன்னிப்பு கேளுங்கோ. நல்லவர் என்கிற பெயராவது நிலைக்கட்டும். சீதாவுக்கும் ஒரு வாழ்வு கிட்டும். முடியாது ஜானா, நான் எடுத்தது எடுத்தது தான். லட்ச ரூபாயை பேங்க்கில் போட்டு காலை நீட்டி உட்கார்ந்தா கூட ஆறாயிரம் ரூபாய் வட்டி வரும். மாதம் ஐநூறு ரூபாய். அந்த சுகத்தை நீயும் நானும் சேர்ந்து அனுபவிக்கணும். திண்டிவனத்தை அடையும் போது மணி பனிரெண்டு. எனக்கு பசி இல்லை என்றாள் ஜானா. அவளுக்கு தலை கனத்தது. விழுப்புரத்தை அடைந்தபோது அவளுக்கு உண்மையாகவே பசித்தது. இருவரும் ஒரு ஹோட்டலில் இட்லியும் காப்பியும் சாப்பிட்டார்கள். அவள் மீண்டும் காரில் உட்கார்ந்தபோது, எங்கதான் போகிறோம், அதையாவது சொல்ல மாட்டீர்களா என்று கெஞ்சும் குரலில் கேட்டாள். போக போக தெரியும் என்றான் ராஜா. பிறகு, நீ என் மனைவி என்கிற ஸ்தானத்தை அடையும் வரை உன்னை என்னால் நம்ப முடியாது ஜானா என்றான். அப்போ ஜானாவின் உடலும் மனமும் துடித்தன. உளுந்தூர்பேட்டையில் ராஜா காருக்கு பெட்ரோல் போட்டுக்கொண்டான். ஜானா நடுங்கும் குரலில், சமயம் கிடைச்சா நான் போலீஸ்ல சொல்லிடுவேன், என்னை பலாத்காரமா என்று மேலே பேச முடியாமல் நிறுத்தினாள். ராஜா சிரித்தான். அந்த சமயமும் உனக்கு கிடைக்காது. கிடைத்தாலும் என் மேலே இருக்கிற அன்பு உன் நாக்கை கட்டி போடும். நீண்ட நேரத்துக்கு ஜானா தன்னுள் சிந்தித்து கொண்டே இருந்தாள். முதன் முதலில் தோன்றிய பயம் இப்போது அகன்று விட்டது. ராஜா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையாக ஒலித்தது. அவளால் ராஜாவை மறக்க முடியாது. அவன் பிறரை வஞ்சித்திருக்கிறான், ஏமாற்றியிருக்கிறான், பிறர் சொத்தை திருடியிருக்கிறான். இதெல்லாம் உண்மைதான். அதே மாதிரி உண்மையானதுதான் அவள் அவன் மீது கொண்டுள்ள அன்பும். தன்னால் ராஜா இல்லாமல் வாழ முடியாது என்று அவள் மனமாற நினைத்தாள். ஆனால் ஒரு கயவனை, ஒரு திருடனையா அவள் மணம் செய்து கொண்டு வாழ வேண்டும்? அம்மாவும் அக்காவும் என்ன நினைப்பார்கள்? சந்தானம் வருத்தப்படுவானே. தன் பிள்ளை திருந்தி நல்லவனாக வாழ வேண்டுமானால் அவனுக்கு சிறைவாசம் ஒன்றுதான் வழி என்று தீர்மானமாக நம்பும் லக்ஷ்மி அம்மாள் என்ன நினைப்பாள்? ராஜா என்ற மோசடிக்காரன் மனைவிதான் ஜானா என்று நான்கு பேர்கள் சொல்லி சிரிக்கும்போது அவள் எப்படி சமூகத்தில் மானத்துடன் தலை காட்ட முடியும்? ராஜா கல்யாணம் செய்து கொண்டால் அவளுக்காக மாறிவிடுவான் என்று சொன்னாலும் எப்படி நம்ப முடியும்?
திடீரென்று ஜானாவின் மனக்கண் முன் சீதா நின்றாள். மூன்றாவது தடவையாக அவளுடைய திருமணம் தடைப்படுகிறது. இதற்கு காரணம் இந்த ராஜா. ராஜா பணத்துடன் ஓடியிராவிட்டால் ரவி அவளுக்கு கணவனாகியிருப்பான். சீதாவின் எதிர்காலத்தையே குலைத்த ராஜாவை அவள் இப்போது மணம் செய்து கொண்டால் அவளும் அவனுடைய களவுக்கு உடந்தைதான். சீதாவுக்கு வாழ்வளிக்க வேண்டும். எப்படி? ராஜா கைதாக வேண்டும். இதற்கு அவள்தான் ஒரு யோசனை செய்து நடத்த வேண்டும். இரவு கண்டிப்பாக இருவரும் ஒரு ஹோட்டலில் தங்குவார்கள். அந்த சந்தர்ப்பத்தை அவள் பயன்படுத்தி கொள்ளுவாள். ராஜா அவளுடைய காதலன்தான். அவனை நினைத்து அவள் ஏங்கியதெல்லாம் உண்மைதான். ஆனால் அவர்கள் இருவருடைய வாழ்வினால் மட்டுமே அவளுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைத்து விடாது. ஜானாவை தன் உயிருக்கும் மேலாக மதித்த அக்காவும் வாழ வேண்டும். ராஜா கைதானால் கண்டிப்பாக சிறையில் தள்ளப்படுவான். அவன் வெளியே வர ஒரு வருஷமோ இரண்டு வருஷங்களோ ஆகலாம். அதன் பின் அவன் அக்னியில் இடம்பெற்ற தங்கத்தைப் போல் ஆகிவிடுவான். அதன் பின் அவன் இசைந்தால் இருவரும் கல்யாணம் செய்து கொள்ளலாம். அவனுடைய சிறைவாசம் அவனை மாற்றாமல் போனால் ஜானா என்றென்றும் கன்னியாகவே இருந்து விடுவாள். மாலை சூரியனின் பொற்கிரணங்கள் கண்களுக்கு ரம்மியமாக தோன்றின. இன்னும் சிறிது நேரத்தில் அஸ்தமித்துவிடும். அந்த அஸ்தமனம் யாருக்கு? ராஜாவுக்கா, ஜானாவுக்கா, இல்லை சீதா ரவிக்கா? இதை ஜானா ஒருத்தியால் தான் தீர்மானிக்க முடியும். அதோ மலைக்கோட்டை தெரிகிறது என்றாள் அவள் திடீரென்று. ஆமாம், திருச்சிராப்பள்ளி. இரவு எங்கே தங்கப் போகிறோம்? எங்கேயும் இல்லை. நாள் முழுதும் கார் ஓட்டினால் உடம்புக்கு என்ன ஆகிறது? என் உடம்பில் மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது ஜானா. அப்போ உன் மீது இல்லைன்னு அர்த்தம். ராஜா சிரித்தான். எனக்கு பசிக்கிறது. பின் சீட்டில் வாழைப்பழமும் ரொட்டியும் இருக்கு. ரொட்டி பழசானாலும் நன்னா இருக்கும். மாற்று புடவை கூட இல்லை. டிக்கியில் ரெண்டு பட்டு புடவையும் ரெண்டு ரவிக்கையும் இருக்கு. ஓ, எல்லாம் திட்டம் போட்டுத்தான் வந்திருக்கிறீர்கள் இல்லையா? ஆமாம். அதை தகர்க்க நீ உன் மனசிலே திட்டம் போட்டால் காவேரியில் இந்த வண்டி மூழ்கிவிடும். என்னை இறக்கி விடுங்கள். அதை செய்யவா நான் உயிரையே பணயம் வச்சு மெட்ராஸ்க்கு வந்தேன்? எனக்கு உங்களை கல்யாணம் செய்து கொள்ள விருப்பம் இல்லை. கரூர்லேருந்து காங்கேயம் போகிறபோது ஞாபகப்படுத்து. சாலையில் ஆள் நடமாட்டம் இருக்காது. என்ன செய்வீர்கள்? ரவியின் பணம் யாருக்கும் இல்லாமல் போய்விடும். எதற்கும் துணிந்து விட்டீர்கள். தலைக்கு மேலே போயாகிவிட்டது. திருட்டு தற்கொலையில் முடியட்டும். ஒரு கணம் ராஜாவின் பிரேதம் அவள் கண்முன் எழுந்தது. உடலின் நடுக்கத்தில் அவள் கேட்டாள், என்னையும் கொன்று விடுவீர்கள் இல்லையா? காலையில் அப்படித்தான் நினைச்சிருந்தேன். ஆனால் இப்போ மனசு மாறிவிட்டது.
திடீரென்று ராஜா காரை நிறுத்திவிட்டு கேட்டான். உனக்கு சம்மதம் இல்லையானால் இறங்கிக்கொள். என்னை பற்றி கவலைப்படாதே. ஒன்று நீயும் நானும் சேர்ந்து வாழணும், அல்லது. ராஜா பெருமூச்செறிந்தான். பிறகு மெதுவாக, நீ இல்லாவிட்டால் வாழ வேண்டும் என்ற ஆசையே எனக்கு கிடையாது என்றான். என்ன செய்வீர்கள்? அது உனக்கு அனாவசியம். ரவியின் பணத்தை இப்போதே கொடுத்து விடுகிறேன். ஆனால் ராஜாவை நீ உன் வாழ்நாளில் இனி பார்க்கவே முடியாது. ராஜா யாருக்காக இதுவரையில் வாழ நினைத்திருக்கிறானோ அவள் தனக்கு இல்லை என்ற நிலை வந்துவிட்டால் உலகத்தை விட்டே மறையவும் தயங்க மாட்டான். ஜானா இல்லாவிட்டால் ராஜா உயிரோடு இருக்க மாட்டான். ஜானா அவனுக்காக வாழ்ந்தால் சீதாவுக்கு ஏது வாழ்வு? ஏன் இப்படி மூன்று பேர்களுடைய விதிகள் ஒன்றை ஒன்று பின்னிக் கொண்டிருக்கின்றன? அக்காவின் நற்கதிதான் முக்கியம் என்றும் ராஜா எப்படியோ ஒழியட்டும் என்றும் ஏன் அவள் மனத்தில் வைராக்கியம் உதிக்கவில்லை? அவளுடைய உள்ளம் அவனை விரும்புவதுதான் அதற்கு காரணமா? அப்படியானால் அவள் தன் விருப்பத்தையே மட்டும் கவனித்தால் சுயநலக்காரியாகி விடுவாளே. சீதா வாழ வேண்டும், ராஜா தன்னைத்தானே அழித்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். இதற்கு ஜானா என்ன செய்ய வேண்டும்? இரவெல்லாம் தவித்த ஜானாவுக்கு கோயமுத்தூர் தாண்டியது கூட தெரியவில்லை. அவளை எங்கே அழைத்து கொண்டு போகிறான் ராஜா? அவர்களுடைய வாழ்க்கையின் ஆரம்பத்துக்கா அல்லது முடிவுக்கா? ஜானா கண்களை துடைத்து கொண்டே கேட்டாள். இப்போ நாம் எங்கே இருக்கோம்? வாளையார் காட்டில். மணி என்னாருது? ரெண்டரை. எங்கே போகிறோம்? விடிந்தால் தெரியும். அவள் விடிவை எதிர்நோக்கினாள். யாருக்கு விடியப் போகிறது? அவளுக்கா? அப்படியானால் அந்த விடிவில் சீதாவின் அஸ்தமனம் இருக்கும். சீதாவுக்கு விடிவு என்றால் கண்டிப்பாக அது ஜானாவின் அஸ்தமனமாக இருக்காது. சீதாவின் விடிவு அவளுடைய மனத்தின் பூரண நிலவு. என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கு திடீரென்று ஒரு பதில் கிடைத்தது. எல்லோருடைய வாழ்வும் அந்த ஒரு பதிலில் அடங்கியிருப்பதாக ஜானா எண்ணினாள். அதே சமயத்தில் அவளையும் அறியாமல் சந்தானத்தின் உருவம் கண்முன் தோன்றி மறைந்தது. அவன் ஒருவனால் தான் அவளை புரிந்து கொள்ள முடியும். பாகீரதி பைத்தியம் பிடித்தவள் போல் வீட்டினுள்ளேயே அலைந்து கொண்டிருந்தாள். சீதாவால் கூட அவளை தேற்ற முடியவில்லை. என் வயிற்றுல உதிச்ச ரத்த நோய் எங்கதான் சீரழிகிறாளோ என்று அவள் நாள் முழுவதும் புலம்பிக் கொண்டே இருந்தாள். சந்தானம் பாகீரதியை தேற்றுவதை விட அவள் பக்கம் யாரும் நெருங்காமல் இருப்பதே நலம் என்று கருதி கமலாவிடம் யாரையும் வீட்டினுள் அனுமதிக்க வேண்டாம் என்று சொன்னான். இரவு பத்து மணிக்கு ஒரு தந்தி வந்தது. சந்தானம் கை பரபரக்க உடைத்தான். சீதாவும் கமலாவும் நெஞ்சம் பதைபதைக்க அருகே வந்து நின்றார்கள். க்ஷேமம், காலையில் புறப்படுகிறேன். ஜானா. சீதா வெறியில் அம்மாவை நோக்கி ஓடினாள். அரை உணர்வில் கிடந்த அம்மாவின் காதுகளுக்கு பெண் சொன்ன செய்தி ஏறியதோ என்னவோ.
குருவாயூரை வண்டி அடைந்த போது சரியாக ஆறு மணி. கோவிலுக்கு பின்புறத்தில் ஒரு கம்பி அழியிட்ட வீட்டின் முன் காரை நிறுத்திவிட்டு ராஜா இறங்கினான். வாருங்கள் வாருங்கள், சொன்னபடி வந்துவிட்டீர்களே என்று ராஜாவை வரவேற்றார் ஒரு வைதிகர். எல்லாம் தயாரா? எல்லாம் நீங்க சொன்னபடி தயாராக இருக்கு. முதல்ல காப்பி சாப்பிடுங்கள், அப்புறம் குளித்துவிட்டு விரதத்துக்கு உட்காரலாம். அடியே காமு, பொண்ணை உள்ள அழைச்சிட்டு போ. வாம்மா, பயப்படாத. போய் பல் தேய்ச்சி கை கால் அலம்பிக்கோ. கிணறு இருக்கு, நல்ல தீர்த்தம்தான். ஜானா எந்திரமாக நடந்தாள். அவளுக்கு கல்யாணம் அன்றைக்கு நடக்க வேண்டும் என்று ராஜா ஏற்கனவே தீர்மானித்து விட்டான். இதிலிருந்து தப்ப வேண்டும் என்ற எண்ணமே அவளுக்கு தோன்றவில்லை. ராஜாவை அவள் மனத்தில் வரித்த பின் அவள் வெறுக்கும்படியாக எவ்வளவோ காரியங்களை செய்தாகிவிட்டது. ஆனாலும் முதல் முதலாக மனத்தில் வரித்த கணவனை அவளால் ஒதுக்க முடியாது. எதற்காக ஒதுக்க வேண்டும்? சீதாவின் வாழ்வே அவளுடைய இந்த கல்யாணத்தில் தானே அடங்கியிருக்கிறது. காமு என்கிற காமாட்சி அவளுடைய கையை பிடித்து கொண்டு உள்ளே சென்றாள். ஏழரை மணிக்கு நான்கைந்து வேதியர்கள் குழுமினார்கள். அக்னிக்கு முன் மாலையும் கழுத்துமாய் ஜானா உட்கார வேதியரே அவளை கன்னிகாதானம் செய்து கொடுக்க முன்வந்தார். ராஜா மந்திர உச்சாடனைக்கு நடுவே அவளுடைய கழுத்தில் மாங்கல்யத்தை கட்டினான். ஜானாவின் கண்களினின்றும் பெருகிய கண்ணீர் அவனுடைய புறங்கையை நனைத்தது. ஆனால் அவள் அக்கண்ணீருடே அக்னியை பார்த்தாள். சீதாவின் முகம் கொழுந்துவிட்டு எரிந்தது. கோவிலில் குருவாயூரப்பன் புன்னகை தவழ நின்றான். இளம் தம்பதி பாலகிருஷ்ணனை வலம் வந்தார்கள். ஜானா மனமாற தெய்வத்தை பிரார்த்தித்தாள். சீதா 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 ஒருத்திதான் அவளுடைய உள்ளத்தில் அப்போது குடியிருந்தாள். நேரம் செல்ல செல்ல ஜானாவின் கலகலப்பும் சிரிப்பும் அதிகமாயின. ராஜாவிடம் மனமிட்டு பேசினாள். ஜானா, இப்போதுதான் நீ என் பழைய ஜானா என்று அவன் பூரித்து போனான். கல்யாணம் நடந்த வீட்டிலேயே நடந்த விருந்துக்கு பிறகு பதினோரு மணிக்கு காரில் இருவரும் புறப்பட்டார்கள். நேத்து பூரா எங்கே போகிறோன்னு கேட்டேன், நீங்கள் பதிலே சொல்லலை. இப்போ கேட்குறேன், உங்கள் பெண்டாட்டிங்கிற உரிமையில் எங்கே போகிறோம் என்று ஜானா கலகலவென சிரித்து கொண்டே கேட்டாள். இன்னும் ஒரு மணியில் திருச்சூர். இன்னைக்கு முழுதும் அங்கே இருந்துவிட்டு நாளை காலையில் புறப்படுறோம். கோயம்புத்தூர் வழியாக ஊட்டி, மைசூர், பெங்களூர், பெங்களூர்லேருந்து பிளேன் பாம்பே, அப்புறம் எனக்கே தெரியாது. ரொம்ப பெரிய ஹனிமூன் தான். திருச்சூரில் என்ன விசேஷம்? வடக்குநாதன் கோவில் விசேஷம். அப்புறம் பெரிய பெரிய சர்ப்பங்கள் இருக்கிற ஒரு மிருக காட்சி சாலை இருக்குது. நாம் ரெண்டு பேரும் சௌரியமாக தங்க.
அவளுடைய கேள்வியின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட ராஜா, திருச்சூர் அப்படி ஒன்றும் சின்ன ஊர் இல்லை, ஹோட்டல் ரெண்டு மூணு இருக்கு என்றான். இரண்டாவது மாடியில் இருந்த அறை சகல சௌகரியங்களும் கொண்டு இருந்தது. இரண்டு கட்டில்கள், ஒரு பெரிய மின்சார விசிறி, அறையிலிருந்தே குளியல் அறைக்கும் வழி, அறைக்கு முன்னால் ஒரு சிறிய அழகிய பால்கனி. பால்கனியிலிருந்து பார்த்தால் நீண்டு செல்லும் வீதியும் தூரத்தே ஒரு மைதானமும் அதை அடுத்த கோவிலின் சிறு கோபுரமும் தெரியும். ஏன் அங்கேயே நின்றுருக்க ஜானா, காப்பி ஆறி போறது என்றான் ராஜா. இதோ வந்துட்டேன் என்று உள்ளே வந்த ஜானாவின் கண்களில் கதவின் தாழ்பாலில் தொங்கிய பூட்டும் சாவியும் பட்டன. மின்னலாக ஓர் எண்ணம் தோன்றி மறைந்தது அவள் மனத்துள். அங்கே நின்று பார்த்தா ஊரின் அழகு நன்னா தெரியறது. நான் தூங்க போறேன். ஏ, தூக்கம் வருதா? இரண்டு ராத்திரி நான் தூங்கவில்லை. நான் காரில் கொஞ்சம் தூங்கினேன் என்ற ஜானா அவனுடைய கட்டிலில் கிடந்த போர்வையை எடுத்து உதறி போட்டாள். உன் கைங்கரியத்தை இப்போதே ஆரம்பித்து விட்டாயா என்று சிரித்த அவன் கட்டிலில் படுத்து கொண்டான். நீயும் தூங்குறதானால் தூங்கு. கொஞ்ச நேரம் பால்கனியிலிருந்து ஊர் ஜனங்களை எல்லாம் பார்க்க போகிறேன். என்னமோ செய். மீண்டும் பால்கனிக்கு வந்த ஜானா கால் மணி நேரத்துக்கு அசையாமல் தெருவையே பார்த்தவளாய் நின்றாள். அறையிலிருந்து லேசான குரட்டை ஒலி கேட்டது. அவள் நின்ற இடத்திலிருந்தே தலையை நீட்டி பார்த்தாள். ராஜா மறுபக்கம் பார்த்தவனாய் உறங்கிக் கொண்டிருந்தான். மெல்ல அடிமேல் அடி வைத்து கதவை நோக்கி முன்னேறினாள் ஜானா. பூட்டும் சாவியும் அவளுடைய கைக்கு மாறின. ஓசைப்படுத்தாமல் கதவை தாளிட்டு பூட்டிக்கொண்டு அவள் மாடிப்படியை நோக்கி ஓடினாள். சரியாக இரண்டே முக்கால் மணிக்கு ஜானா வரவழைத்த போலீஸ் அதிகாரிகள் வந்தார்கள். துள்ளி கொண்டு எழுந்த ராஜா இரண்டு போலீஸ் அதிகாரிகளையும் இரண்டு கான்ஸ்டபிள்களையும் பார்த்து விழித்தான். அவர்களுக்கு அருகே ஜானா குனிந்த தலை நிமிராமல் நிற்பதை கண்டான். ஜானா, பார்த்தாயா உன் அதிர்ஷ்டத்தை? கல்யாணம் ஆன அன்னிக்கே உன் புருஷனை அரெஸ்ட் பண்ணிவிட்டார்கள். ஜானா தலை நிமிர்ந்து ராஜாவை பார்த்தாள். என்னை மன்னித்து விடுங்கள். என் அக்கா வாழ வேறு ஒரு வழியும் இல்லை. அப்போதுதான் அவனுக்கு விஷயம் புரிந்தது. சலனமற்ற முகத்தோடு நின்ற ஜானாவின் கண்களை சந்தித்தன ராஜாவின் கண்கள். அடுத்த வினாடி ஐ ஆம் ரெடி சார் என்று ராஜா எழுந்தான். ஜானாவின் தந்தி திருச்சூரிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறது என்பதை கண்ட சந்தானம் சீதாவையும் அழைத்து கொண்டு ரவியின் காரில் அகிலாவுடன் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போனான். காலையில் வந்த ஒரு ரயிலிலும் ஜானா காணப்படவில்லை. ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டரை மணிக்கு கொச்சி எக்ஸ்பிரஸ் சென்னையை அடைந்தது. அந்த வண்டியில் கண்டிப்பாக ஜானா வருகிறாள் என்று சந்தானம் நம்பியது வீண் போகவில்லை. ஒரு பெட்டியில் இருந்து மெதுவாக இறங்கிய ஜானாவை பார்த்ததுமே அவளை நோக்கி ஓடினான் சந்தானம். அவளுடைய கோலமே அவனுக்கு பெரும் புதிராக இருந்தது. ஜானா என்று கத்தினான். அவள் புன்னகை தவழ எல்லோரையும் பார்த்தாள். நெற்றி நிறைய குங்குமம், தலை நிறைய மல்லிகை. அவள் மெல்ல நடக்கும்போது புது பட்டுப்புடவை சரசரத்தது.
ஆமாம், ஜானாவே தான் என்ற அவள் அக்கா என்று நா தழுதழுக்க கூறிக்கொண்டே சீதாவின் தோளை பற்றினாள். வீடே அழுகிறது ஜானா என்று சீதா கேவினாள். எதற்காக அழணும்? நான் சௌக்கியமாகத்தான் இருக்கிறேன். என்னை நீ முதலில் ஆசிர்வதிக்கணும் அக்கா. எனக்கும் ராஜாவுக்கும் முந்தா நாள் குருவாயூர் கஷேத்திரத்தில் கல்யாணமாகிவிட்டது. உனக்கு முன்னால் பண்ணி கொண்டதற்கு நீ மன்னிக்கவும் வேண்டும். சந்தானத்தை தவிர மற்ற மூவரும் வாயடைத்து நின்றார்கள். வாருங்கள், போகும்போது பேசிக்கொள்ளலாம் என்ற சந்தானம் மெதுவாக நகர்ந்தான். மௌனமாக எல்லாரும் பின்தொடர்ந்தார்கள். காரை ஓட்டிய ரவியிடம், தயவு செய்து முதலில் திருவான்மியூர் போக முடியுமா என்று திடீரென கேட்டாள் ஜானா. அப்படியே முதல்ல அம்மாவை பார்க்கணும் ஜானா என்றாள் சீதா. நீ வேணும்னா மயிலாப்பூரில் இறங்கி தகவலை சொல்லு. என் கணவருடைய தாயாரை பார்த்து நான் நமஸ்காரம் செய்ய வேண்டாமா? ஒன்றும் புரியாமல் இதுவரையில் பேசாமலேயே இருந்த அகிலா, இப்போ ராஜா எங்கே என்று கேட்டாள். நான் வந்த ரயிலில் தான் வந்திருக்கிறார். நாங்கள் பார்க்கலையே. சந்தானத்துக்கு விளங்கிவிட்டது. அவன் கேள்வி கேட்கவில்லை. சீதா மயிலாப்பூரில் இறங்கவில்லை. அவளும் திருவான்மியூர் சென்றாள். கூடத்தில் உட்கார்ந்திருந்த லக்ஷ்மி அம்மாள் தன் வீட்டு முன்னால் ஒரு பிரம்மாண்டமான கார் நிற்பதைக் கண்டு பதைபதைத்து போய் வாசலுக்கு வந்தாள். ஜானாவை பார்த்தபோது அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அருகே நின்ற லக்ஷ்மி அம்மாளின் கணவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. ஜானா மெதுவாக படியேறினாள். அவள் முன்னேறி வருவதைக் கண்ட லக்ஷ்மி அம்மாள் கூடத்தை அடைந்து நின்றாள். உங்கள் மருமகளை ஆசீர்வாதம் செய்யுங்கள். லக்ஷ்மி அம்மாளின் உடலே நடுங்கியது. கைகள் பரபரக்க அவள் ஜானாவின் கைகளை பிடித்து மெதுவாக நிற்க வைத்தாள். என்ன ஜானா சொல்ற? எங்களுக்கு கல்யாணமாகிவிட்டதம்மா. பின்னால் இருந்த கூடத்தில் அவள் தன் பிள்ளையை தேடினாள். அவளது பார்வையை புரிந்து கொண்ட ஜானா, அவர் எப்போது இந்த வீட்டுக்கு திரும்பி வருவார்னு என்னால் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக வருவார். நானும் அதுவரையில் உங்கள் காலடியிலேயே கிடந்து உங்கள் மனசுக்கும் ஒரு மருந்தாக காத்திருப்பேன் என்றாள். நெகிழ்ச்சியில் அவளுடைய குரலே மாறியது. பிறகு, நான் செய்த காரியம் தப்புன்னா அதுக்கு இனிமேல் எந்த பிராயச்சித்தமும் செய்ய முடியாது. ஆனால் என் புருஷனிடம் எவ்வளவு அன்பும் மரியாதையும் வச்சிருக்கேன்னு உங்களுக்கு போக போக தெரியும். என் அக்காவும் வாழணுங்கிற வெறி என்னை பிடிச்சு உலுக்கி விட்டது. அதனால் நான் கண்மூடித்தனமாக இந்த காரியத்தை செஞ்சேன்னு நினைக்காதீங்கோ. அவள் வாழ வேறு ஒரு வழியும் எனக்கு புலப்படலை என்று கூறினாள். சீதாவின் விசும்பல் ஒலியை அடக்கிக் கொண்டு கணீர் என்ற குரல் எழுந்தது. லக்ஷ்மி அம்மாள் ஸ்பஷ்டமாக பேசினாள்.
உன்னிடத்துல நான் இருந்தால் நீ செய்த காரியத்தை மனசுல நினைக்கவும் எனக்கு தெம்பும் தைரியமும் இருக்குமோ என்னமோ. ஆனா நீ செஞ்சதுல எனக்கு ஒரு வருத்தமும் சங்கடமும் இல்லை. அவனுக்கு இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்த்தது தான். ஒரு விதத்துக்கு இது நல்லது தான். குத்தம் செய்தவன் யாரானாலும் அதுக்குண்டான தண்டனையை அனுபவிக்காம போனா தான் செய்தது குத்தம் இல்லை, சுலபமாக தப்பிக்கலாங்கிற நினைப்பிலேயே சீரழிஞ்சு போயிடுவான். அவன் இப்போ எங்கே இருந்தாலும் நீ இப்போ இந்த வீட்டில் விளக்கேத்த வந்துட்ட. லக்ஷ்மி அம்மாளின் முகத்தில் அலாதியானதோர் ஒளி வீசியது. நீ செஞ்சிருக்கிற காரியம் இருக்கே, அதை இந்த உலகத்தால் புரிஞ்சுக்க முடியாது. உன் கண்ணை நீயே பிடுங்கின்றேன்னு கூட சொல்லும். நீ இந்த உலகத்தை லட்சியம் செய்யாம இரு. ஒரு உசுரை காப்பாத்தி ஆகணுங்கிற நிலை வர்றப்போ தன் கண்ணை தானே பிடுங்கிட்டா தான் அது முடியும்னு தோணினா ஒரு கண் என்ன, ரெண்டு கண்ணையும் பிடுங்கி கொள்ளலாம். சந்தானம் தான் இப்போது மெதுவாக ஆரம்பித்தான். மாமி, ஜானா இன்னும் தன் அம்மாவை பார்த்தாகவில்லை. உங்களைத்தான் முதலில் பார்க்கணும்னு சொன்னா. உங்க அனுமதியோட நாங்கள் அவளை அழைச்சிட்டு போகிறோம். அப்படியா என்ற லக்ஷ்மி அம்மாள், முதல்ல நீங்கள் எல்லாரும் நான் தரும் காப்பியை சாப்பிடுங்கோ என்றாள். ரவி ராஜா மீது கொடுத்திருந்த புகாரை வாபஸ் பெற முயன்றான். ஆனால் ஜானாவே அது வேண்டாம் என்று கூறிவிட்டாள். ஜானாவின் செய்கை அகிலாவை பல நாட்களாக சிந்திக்கச் செய்தது. ஒரு பெண் சகோதரியின் மீதுள்ள பாசத்தினால் இத்தகைய மகத்தான, யாரும் கனவிலும் எதிர்பார்க்க முடியாத ஒரு விபரீதமான தியாகத்தை செய்ய முடியுமா என்று இரவும் பகலும் அதிசயித்தாள். அகிலா, நீ உன்னை அவள் ஸ்தானத்தில் வச்சு பார்த்துக்கணும். பதினேழு வயசுல ஒரு அக்கா மனக்கோலத்துடன் நின்றாள். அந்த கோலம் அழிந்தது. மனம் உடைய மனமும் உடைந்தது. அப்புறம் அந்த அக்கா தன் இரண்டு தங்கைகளையும் விதவை தாயாரையும் காப்பாற்ற படாத பாடு பட்டாள். வாழ்க்கையில் சுகம் என்றால் என்ன என்றே தெரியாத பெண்ணான அவளுக்கு மீண்டும் இரண்டாம் தடவையாக ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஆனால் அதுவும் கடைசி நிமிஷத்தில் மண் பாத்திரம் விழுந்து உடைவது மாதிரி உடைந்து போயிற்று. இதிலிருந்து மீளுவதற்குள் தெய்வ கடாட்சம் போல் மூன்றாவது சந்தர்ப்பம். அதுவே வீட்டு வாசலில் கதவை தட்டி கொண்டு வந்த சந்தர்ப்பம். இந்த மனக்கோலத்தையும் அழிக்க விதி வழிவகுக்க ஆரம்பித்தது. அந்த விதியை எதிர்க்க ஒரு பலி, ஒரு தியாகம் தேவையாக இருந்தால் அதை யாரால் செய்ய முடியும்? அந்த பெண்ணுக்கு வாழ்நாள் முழுதும் அன்பினாலும் பாசத்தாலும் அடிமையாகிவிட்ட இன்னொரு ஜீவனால்தான். அந்த ஜீவன்தான் ஜானா. என்னால் இந்த தியாகத்தை, ஆனால் தான் செய்துவிட்டது தியாகம்னு ஜானா ஒருபோதும் சொல்ல மாட்டாள். பரிபூர்ணமாக நம்ப முடிகிறது. ராஜாவால் ஜானாவை மறக்க முடியாது. அதே சமயத்தில் தன் அக்காவின் சோக வாழ்க்கைக்கும் விடிவு உண்டாக வேண்டும் என்ற வெறியும் அவள் மனத்தில் அக்னியாக எரிந்திருக்கிறது.
மனத்தின் போக்கை நிர்ணயிக்க முடியாது. ஒருவர் தாம் நினைப்பதைப் போலவே இன்னொருவரும் நினைக்காவிட்டால் ஒரு நொடியில் மற்றவர் அசம்பாவிதமாக நினைக்கிறார்னு சொல்லிவிடுகிறார். கோடானு கோடி முகங்களில் கோடானு கோடி வித்தியாசங்கள் இருக்கலாம் என்றால் கோடானு கோடி உள்ளங்களில் கோடானு கோடி வித உணர்ச்சிகள் வினாடிக்கு ஒரு தடவை கொப்பளிக்கின்றனவே, அவற்றில் வித்தியாசம் இருக்கக்கூடாதா? இருப்பதுதான் மனித குணத்தின் விசேஷம். ஜானாவின் வாழ்க்கையே உன்னுடைய ஒரு பெரிய நாவலுக்கு கரு. கதையிலே ஜானாவின் செய்கையை அங்கீகரிப்பார்களோ என்னவோ. ஆங்கிலத்தில் இருக்கிற பழமொழிதான் உனக்கு தெரியுமே, கற்பனையை விட உண்மை ஆச்சரியமாய் இருக்கும். அப்போ நான் இந்த நாவலை எழுதவில்லை என்ற அகிலா எழுந்தாள். பிறகு ஜானா வரும் நேரமாகிவிட்டது என்றாள். ரவி தன் வாக்குறுதியை காப்பாற்றிவிட்டான். ஆயிரம் வாக்குவாதங்களுக்கு பிறகு சந்தானம் தனது நெடுநாளைய பிரம்மச்சரியத்தை அகிலாவுக்காக தியாகம் செய்தான். போலீஸ் தரப்பு வக்கீலே சம்பந்தப்பட்ட குடும்பங்களின் நிலையை அறிந்து ராஜாவுக்கு குறைந்த தண்டனையை கேட்டு வாங்கி அளித்தார். ஆறாம் மாதம் விடுதலை பெற்று வெளியே வந்த ராஜாவை ஜானாவும் மற்றவரும் அழைத்து வரச் சென்றபோது ரவியை பார்த்து அவன் நாக்குழறச் சொன்னான், என்னை மன்னித்து விடு ரவி. இரண்டு மணக்கோலங்களை விட அந்த இரண்டுக்குமே ஆதாரமாக இருந்த தன் மணக்கோலம்தான் குருவாயூர் க்ஷேத்திரத்தில் பாலகிருஷ்ணனுக்கு முன்னால் அவள் கொண்ட மணக்கோலம்தான் ஜானாவின் மனக்கண்களுக்கு அதிக ரம்யத்துடன் காட்சியளித்தது. ஜானா ஆனந்த பரவசத்தில் கண்களை மூடிக்கொண்டாள். ஜானா, ஆரத்தி எடுக்க உன்னை கூப்பிடுறா என்று கமலா வந்து சொன்னபோது, அடுத்தபடி உன் கல்யாணம்தான் என்று கூறியவாறு எழுந்தாள் ஜானா. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. கடைசியில் ரொம்ப அருமையாக முடிச்சிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன், என்னால் சரியாக படிக்க முடியல. ரொம்ப பெரிய பிரச்சனையாக போயிடுது இந்த தடவை. தொண்டை இன்னும் எனக்கு சரியாகலை. கிளைமேக்ஸை ரொம்ப தள்ளி போட முடியாது இல்லையா? இப்போ இன்றைக்கி விட்டால் இன்னும் எவ்வளோ இன்னும் எப்போ சரியாகுமோ தெரியலையே. ஏதோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி படிச்சுடலான்னு படிச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கதை ரொம்ப ரொம்ப மனசை விட்டு நகரலை. அத்தனை கேரக்டர்ஸும் ரொம்ப ராஜாவும் சந்தர்ப்ப சூழ்நிலை தப்பு பண்ணானே ஒழிய எல்லா கேரக்டர்ஸுமே ஒவ்வொரு விதத்தில் ரொம்பவே நல்லா இருக்குது. ஜானா வந்து ஒரு மகத்தானது ஒரு தியாகம் பண்ணியிருக்கா தன்னுடைய சகோதரிக்காக. என்ன பண்ணுவான்னு நம்ம நினச்சிட்டு இருந்தபோது ரொம்ப அழகாக சரி கல்யாணம் பண்ணிட்டால் ஒழிய நமக்கு வேறு வழி இல்லைன்னு கல்யாணம் பண்ணிட்டு அக்காவுக்கு வாழ்வு கொடுப்போன்னு ரொம்ப அருமையாக எழுத்தாளர் திரு பிவிஆர் அவர்கள் ரொம்ப அருமையாக கதையை முடிச்சிருக்காங்க. நான் மீண்டும் ஒரு கதையில் கொஞ்சம் கேப் கொடுத்து எல்லாம் குரல்லாம் சரியான பிறகு சந்திக்கிறேன்.